ஓகேங்க. அந்த மிஷின், இது மிஷின் நீங்கள் ப்ரொவைட் பண்ண மாட்டீங்க, அது அந்த பயோமெட்ரிக்?
நம்ம எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். செட்டாக உங்களுக்கு கொடுப்போம். ரேகை வைக்கிற மிஷினு,
ஓகேங்க சார். சரிங்க சார். எவ்வளோ ஆகுதுங்க சார் டோட்டலாக?
ஏடிஎம் கார்டு போடுற மிஷினு, லைசன்ஸு, உங்களுக்கான ட்ரைனிங்கு,
சரிங்க சார்.
உங்களுக்கான பேனர் போர்டு. ஒருவேளை இப்போ இன்றைக்கி வாங்குற மிஷினு நாளைக்கு ஏதாவது ஒரு ஒயருக்கு ப்ராப்ளம் ஆகிடுது. இப்போ ஒருத்தர் வந்து நான் கடையில் வச்சுட்டு போயிட்டேன் சார், ஒயரை வந்து எலி கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாரு.
ஆ சரிங்க சார்.
இப்போ அந்த மாதிரி எலி கடிச்சிருச்சு, அல்லது வந்து ஒரு வீட்டில் வந்து குழந்தை வந்து தண்ணி ஊற்றி விடுச்சு அப்படின்ட்டாரு.
சரிங்க சார்.
இன்னொரு இடத்துல வந்து பையன் அந்த கடையில் இருந்தவங்க இப்படி கையை நவுத்தும் போது கீழே இருந்த அந்த வாட்டரில், குடம் வாட்டரில் அப்படியே விழுந்துருச்சு டைரெக்டாகவே.
சரிங்க சார்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது நாளைக்கு ரிப்பேர் ஆகும்போதும் அந்த மிஷினை நாங்கள் தான் சரி பண்ணி தருவோம்.
சரிங்க சார்.
உங்களுக்கு ஐடியில் பணம் எடுக்கும்போது பணம் எப்படி எடுக்குன்னு தெரியும் சொல்லித்தரது எல்லாமே நாங்கள் தான் சொல்லித் தருவோம்.
சரிங்க சார்.
இப்போ ஒரு கஸ்டமருக்கு ரேகை வைக்கிறாரு, ரேகை விழுவலை, அவருக்கு என்ன சொல்யூஷன் பண்ணால் அவருக்கு ரேகை விழுவும்,
ஆ சரிங்க சார்.
இது எல்லாமே நம்ம தான் சார் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம்.
ஓகே ஓகேங்க சார்.
அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க.
இல்லை, இதுக்கு இப்போ நீங்கள் டேரெக்டாக நாங்கள் எங்கேயாவது வரணுமா, இல்லை நீங்கள் வந்து இங்கே கடைக்கே வந்துடுவாங்களா சார்?
எல்லாமே நாங்கள் டைரெக்டாகவும் வருவோம், ஆன்லைன்லேயும் பண்ணுவோம்.
ஓகே ஓகேங்க சார்.
டைரெக்டாக கம்பல்சரி நேரில் உங்களை வந்து பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அது கம்பல்சரி.
சரிங்க சார்.
அதுக்கு வந்து நீங்கள் முதல்ல மிஷின் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிஷின் எல்லாம் இப்போ இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்துடும்.
சரிங்க சார்.
மிஷின் ரிசீவ் பண்ண உடனே சொன்னீங்கன்னா நாங்கள் ஐடியெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுவோம்.
சரிங்க sir.
48 hours, 24 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸ் ஆகும் மிஷின் ஐடி ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு.
சரிங்க சார்.
ஐடி ஆக்டிவேஷன் ஆன உடனே நாங்கள் இங்கேருந்து உங்களுக்கு நேரில் வந்து உங்களுக்கு கேஒய்சி பண்ணிவிட்டு
சரிங்க சார்.
உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் வருதுன்னா எப்போ வேணாலும் நாங்கள் வீடியோ காலில் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே உங்களுக்கு போதுமான ட்ரைனிங் கொடுப்போம்.
சரிங்க சார்.
இந்த மாதிரி எல்லா சப்போர்ட்டர்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும் சார். அது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
ஓகே ஓகேங்க சார். அதான் சார், மொத்தம் எவ்வளோ ஆகுங்க சார் டோட்டலாக?
பேசிக்கான பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா சார்.
சரிங்க சார்.
ஒரு மந்த்ரா L1 device, நீங்கள் சொன்ன அந்த லேட்டஸ்ட் மிஷினு,
ஓகேங்க சார்.
அதை விட்டு ஒரு ஏடிஎம் கார்டு போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு மைக்ரோ ஏடிஎம் சிஸ்டத்துலேயும் மொபைல்லையும் யூஸ் பண்ணுற மாதிரி,
ஆ சரிங்க சார்.
லைசன்ஸு,
ம்.
ஒரு பேனரு,
சரிங்க சார்.
இது எல்லாமே உங்களுக்கு அந்த 7,500 பேக்கேஜில் வரும்.
ஓகேங்க சார்.
லைசன்ஸ்லையுமே உங்களுக்கு அந்த ரீசார்ஜ் கூடுதலாக நிறையா இப்போ 1000 ரூபாய்க்கு நிறைய கமிஷன் வர மாதிரியும் இந்த மாதிரி ஐடிஸும் சேர்த்தே கொடுப்போம்.
சரிங்க சார். ஓஹோ சரிங்க சார். அது கமிஷன் டீட்டெயில் எப்படிங்க சார் அதுக்கு?
கமிஷன் வந்து பேசிக்காக உங்களுக்கு ஒரு 1000 ரூபா டிரான்சாக்ஷன் நடக்குது, ஆதாரில் பணம் எடுக்கிறீங்க போடுறீங்கன்னா
சரிங்க சார்.
2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் வரும் எடுக்கிறதுக்கு.
சரிங்க சார்.
இப்போ ஆதாரை வச்சு பணம் போடுறதுக்கு 1.5 ரூபா வரும்.
சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் எல்லாம் பண்ணுறீங்கன்னா 1000 ரூபா பண்ணுறீங்கன்னா 30 ரூபா கிடைக்கும்.
ஓகே ஓகே. சரிங்க சார்.
100க்கு 3 ரூபா கமிஷன் ரீசார்ஜஸ்க்கு.
ஓ சரிங்க சார்.
இப்போ நம்ம ஆதாரில் பணம் எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும்.
சரிங்க சார்.
இல்லை சார், பயோமெட்ரிக்குங்கிறது காமன் தானே.
காமன் தான். இல்லை இப்போ ஏதோ ரூல்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ரூல்ஸ் இல்லை சார், ரூல்ஸ் எதுவும் கிடையாது.
அதுக்கு தனியாக ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்து 2014-15 வந்தது.
ஓகே ஓகேங்க சார்.
அப்போ இருந்த டெக்னாலஜிஸ், அப்போ கண்டுபிடிச்ச பயோமெட்ரிக்கு
ம்.
இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாம் பயோமெட்ரிக் மூலமாக எல்லா ஒர்க்குமே ஏறக்குறைய ஆதார் பேஸ் பண்ணி தான் ரன்னிங்கில் இருக்குது இந்தியாவில்.
ஆமாங்க சார்.
அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அந்த டெக்னாலஜி தெரிஞ்சவங்க நார்த் இந்தியன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குளோனிங் பண்ணுறாங்க ஆதாரை.
ஓகேங்க சார்.
ஆதாரை குளோனிங் பண்ணி இப்போ ஒவ்வொருத்தர் வேற ஒருத்தரோட ஆதாரை வச்சு அந்த மாதிரி பணம் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க சார்.
அதை தவிர்ப்பதற்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இப்போ 2015ல வந்த அந்த பயோமெட்ரிக்கு 2025ல இப்போதான் க்ளோஸ் பண்ணாங்க.
ஆ சரிங்க சார்.
அப்டேட் வெர்சன் அப்டேட் விட்ருக்காங்க செக்யூரிட்டிக்காக.
சரிங்க சார்.
இப்போ வந்திருக்கிற டிவைஸ் வந்து ஃபிங்கர் வைக்கும்போது கஸ்டமர் உயிரோடு இருக்காங்களான்னு கண்டுபிடிக்கிற திறனோட அந்த ஸ்கேனர் இருக்குது.
ஓஹோ சரிங்க சார்.
முன்னாடி அந்த இது 10 வருஷமா இருந்த மாடலில் வந்து அந்த சிஸ்டம் இல்லை.
சரிங்க சார்.
இப்போ எல்லாரும் பயன்படுத்தும் போது அதில் வந்து அது எதுவும் சீட்டிங் நடக்கக்கூடாதுங்கிறதுனால
ஆ சரிங்க சார்.
இப்போ இருக்கிற மிஷினில் L1, இதுக்கு இப்போ இருக்கிற மிஷினுக்கு பேர் L1ங்கிற ஸ்கேனர் இது.
ஓகே ஓகேங்க சார்.
ஒன்று இருந்து L0 scanner.
ஓகேங்க சார்.
இந்த ஸ்கேனரில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரேகை வச்ச உடனே
சரிங்க சார்.
அவங்க கையில் வந்து பிளட் சர்க்குலேஷன் இருக்குதான்னு பார்க்கும் ஃபிங்கரில்.
சரிங்க சார். ஓகேங்க.
கஸ்டமர் வந்து லைவாக உயிரோடு இருந்தால் மட்டும்தான் பிளட் சர்க்குலேஷன் ஆகும் இல்லையா?
சரிங்க சார். ஆமாங்க.
அதனால ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக என்ன பண்ணணும்னா பிளட் சர்க்குலேஷன் இருக்குதான்னு பார்க்கும்.
சரிங்க சார்.
செகண்ட் ஆப்ஷன் தான் அவங்களோட ஃபிங்கரை எடுக்கும்.
சரிங்க சார்.
பிளட் சர்க்குலேஷன் இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்கும், இல்லைன்னா எடுத்துக்காது. அதுதான் இந்த லேட்டஸ்ட் ஸ்கேனர். ஓகேங்களா?
சரிங்க சார்.
அதனால யாரும் சீட்டிங் பண்ண முடியாது.
சரிங்க சார்.
இப்போ குளோனிங் மெத்தடு இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. நீங்கள் அவங்க குளோனிங் பண்ணி எடுக்க முடியாது. அதான் அதோட ஃபார்மேட், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க சார். சார் அதான் சார் இப்போ ஓகே.
ஓகேங்களா? இதான் சார் பேசிக்.
அப்புறம் இந்த ஏடிஎம் சார்?
ஏடிஎம் சேம் தான், ஒரு 20 பைசா குறையும், அவ்வளோதான். மற்றபடி
ஓ சரிங்க சார். ஆ ஆ ஓகே ஓகேங்க சார்.
சார் இந்த கமிஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ தான் இதெல்லாம் முடிவு பண்ணும்.
சரிங்க சார். ரிசர்வ் பேங்க்கு.
ஆமாம், இன்னைக்கு நான் சொல்கிற கமிஷன்ஸ் வந்து அவங்க வந்து ஒன்று கூட்டலாம், இன்னும் சேர்த்து கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ நீங்கள் இதை எடுத்து வந்து கிராமப்புறத்தில் தான் நடத்த போகிறீங்க.
ஆமாங்க சார்.
அவங்களோட இப்போ இந்த இப்போ இருக்கிற மத்திய அரசாங்கத்தோட கனவு என்ன அப்படின்னா,
சரிங்க சார்.
மக்களுக்கு வங்கியோட சர்வீஸ் எளிமையான முறையில் கிடைக்கணும்.
ஓ சரிங்க சார்.
அப்போ நீங்கள் அந்த எளிமையான சர்வீஸை நீங்கள் பண்ணுறீங்க அங்கே.
ஆமாங்க சார்.
அப்போ உங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக தான் அந்த 3 ரூபா 4 ரூபா சம்டைம் அதிகமாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கமிஷன்லாம் டபுளாக கூட கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
உங்களை ஊக்கப்படுத்தினா தான் நீங்கள் அந்த இதை சர்வீஸ் கொடுப்பீங்க மக்களுக்கு.
சரிங்க சார்.
அதனால தான் நீங்கள் இப்போ மினிமம் ஒரு படித்த இளைஞர்னா மாதம் ஒரு 20,000 ரூபா சம்பாதிப்பீங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது.
சரிங்க சார்.
அதை விட நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
சரிங்க சார்.
அதுக்கு எல்லாமே வந்து சில காரணிகள் இருக்கு. அதாவது உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் இருக்கணும்,
ஓகே ஓகேங்க சார்.
கடுமையான உழைப்பு இருக்கணும்,
ஓகேங்க சார்.
உங்க ஏரியாவில் மக்கள் தொகை நிறையா இருக்கணும்,
ஓகேங்க சார்.
இந்த சிஎம்எஸ் கேஷ் கலெக்ஷன்ஸ், இந்த எல்என்டி பஜாஜ் இந்த மாதிரி லோன் அமௌண்ட் எல்லாம் அந்த ஏரியாவுக்கு வரணும்.
ஓகே ஓகேங்க சார்.
இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுக்குமே உங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுப்போம். சார் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு பிரச்சனை இல்லை சார், நான் உழைக்க தயார், எனக்கு மாதம் ஒரு 30,000லேருந்து 50,000 வருமானம் வந்தானே அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஓகே ஓகேங்க சார்.
நீங்கள் இதில் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய
நம்மளது சின்ன சின்ன கிராமம் சார். எப்படின்னா நம்ம வந்து இங்கே கோத்தகிரியிலேருந்து அவுட்ரு ஒரு 20 கிலோமீட்டர் அவுட்ரு.
இல்லை, அதை தான் சார் சொல்கிறேன்னா,
இங்கே ஒரு அதான் ஒரு 10-15 கடை இருக்கும். எல்லாம் ட்ரைபிள்ஸ் நம்பி தான் நாங்களே இருக்கோம் இங்கே.
அதாவது என்னன்னா மலை கிராமத்துல தான் இதுக்கோட வாண்டடே அதிகம்.
ஆ ஆமாங்க சார்.
நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு 4, 5, 10 கிராமம் வரைக்கும் கவர் பண்ணி பணம் எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாங்க சார்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு ஃபுல் டேவே ஒர்க் இருக்கும் சார். கீழே இங்கே சேலமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அன்றைக்கி சொல்கிறாரு,
ஓகே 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 ஓகேங்க சார்.
காலையில் 8 மணிக்கு போவோம் சார்,
ஆ
ஒரு நாளைக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் ஆதாரில் விட்ரா பண்ணி கொடுத்துட்டு வருவார். பக்கத்தில் இருக்க 4 கிராமத்தை கவர் பண்ணி பார்ப்பாரு.
ஓஹோ சரிங்க சார். இவர் டேரெக்டாக போவீங்களா இல்லை சும்மா ஷாப் வச்சு?
டேரெக்டா? ஆமாம் ஆமாம் ஆமாம், டேரெக்டாக தான். இப்போ நீங்கள் இப்போ டேரெக்டாக போனால் அதுக்கான சர்வீஸ் சார்ஜ் நீங்கள் அவங்க கொடுக்காம விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து போகிற இருக்குதுல்ல, பைக்கில் போகணும்ல.
ஆமாம் ஆமாம். ஆமாம் சார். ஆமாங்க சார்.
இப்போ வயசானவங்க எந்திரிச்சே வர முடியல,
ம்
அப்போ அவங்களுக்கு பணம் வருது, அதை இப்போ அவங்கள வந்து இங்கே கடைக்கு கூப்பிட்டு வர்றது சிரமம் இல்லையா?
ம் ஆமாங்க சார்.
அதனால நீங்கள் தான் அந்த மாதிரி கஸ்டமருக்கு ஸ்பாட்டுக்கு போகணும். ரெண்டாவது ஹில்ஸ் ஏரியாங்கும் போது அவங்க வந்து ஒரு கிராமம் இருக்குது, அங்கே ஒரு 100 பேர் இருப்பாங்க.
ம் ஓகேங்க சார்.
பணம் எடுக்கணும்னா 100 பேரும் அங்கேருந்து வரதை விட நீங்கள் ஒரு ஆள் அங்கே போயிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி இல்லை?
ஆமாங்க சார். இன்னும் நாங்கள் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கும், அது பார்க்கணும்.
இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கங்க. என்ன நெட்வொர்க் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கணும்.
ஆமாங்க சார்.
இப்போ அந்த கிராமத்துக்கு போகிறீங்க, நெட்வொர்க் எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல போய் நீங்கள் உட்காந்துக்குங்க.
அது ஓகே ஓகேங்க சார்.
எல்லாரையும் வர சொல்லி ஒரு இடத்துல எடுத்து கொடுங்க.
ஓகே ஓகேங்க சார்.
இப்போ ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அதனோட வருமானமே வேற.
ஆமாங்க சார். அவ்வளோலாம் ஆகாதுங்க சார் இந்த ஊரில்.
இல்லை நான் சொல்கிறேன்.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க கரெக்டு தான். ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டைமில், அதுவும் இங்கே ஏடிஎம் இருக்குங்களா, ஏடிஎம் ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னு வைங்க, இங்கே அதிகமாக வந்து இப்போது கீழே சிட்டி மாதிரிலாம் அப்போவே ஸ்பாட்டில் வந்தெல்லாம் உங்களுக்கு ரெக்கவர் பண்ண மாட்டாங்க.
ம்
எப்படியும் ஒரு 1 வீக்கு 10 டேஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் தான் நம்மளுக்கு வாண்டட் இருக்கும்.
சார், அதான் இப்போ குறிப்பிட்ட எல்லா, அதாவது பெரும்பாலும் சப்சிடிஸ் எல்லாமே ரேகை வச்சு தான் சார் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏடிஎம் கார்டில் எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுக்கல. அதுக்கு
ஆமாங்க சார்.
சப்சிடிக்கெல்லாம் நீங்கள் தான் பென்ஷன் எடுக்கிறது.
ஆமாங்க சார்.
100 நாள் வேலைன்னு சொல்கிறாங்களா, அது இருக்கா சார் அந்த சைடு?
சார் ஆமாங்க சார், 100 நாள் வேலை இருக்குது.
100 நாள் சம்பளம்லாம் ரேகை வச்சு தான் சார் கம்பல்சரி கொடுப்பாங்க.
ஆமாங்க சார்.
அப்புறம் அந்த இப்போ மகளிர் உரிமை தொகை,
ஆமாங்க சார்.
அப்புறம் அந்த முதல்வன் அந்த காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல
ஆமாங்க சார்.
அது, அப்புறம் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது, எல்லாருமே பணம் வாங்குறாங்க. அதனால இப்போ இந்த ரேகை வச்சு பணம் எடுக்கிறதுல தமிழ்நாடு தான் இந்திய மாநிலங்கள்லேயே முதன்மையாக இருக்குதுங்கிறாங்க.
சரிங்க சார்.
காரணம் என்னன்னா எல்லாருக்குமே பணம் தராங்க.
ம் சரிங்க சார்.
அதனால நம்ம இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான், 100% நஷ்டம் கிடையாது.
ம் ம் ஓகேங்க சார்.
உங்களுக்கு எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
ஆமாங்க சார், டார்கெட் இல்லை.
லீகலானது, மத்திய அரசாங்கத்தின் மூலமா நமக்கு ஆர்பிஐக்கு கீழே வர்றதுனால லீகலானது,
ஓகே ஓகேங்க சார். ம்
யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வேணும் சார் அப்படிலாம் கிடையாது. 50,000 இருந்தாலும் 10,000 இருந்தாலும் 5,000 இருந்தாலும் அதுக்குரிய வருமானம் குறையும், அவ்வளோதான்.
ஆமாங்க சார்.
மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வேணுங்கிற தேவையும் கிடையாது.
ஆமாங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 24 மணி நேரமும் இதையே ஒர்க் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை, உங்களுடைய ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு ஜாயிண்டாக பண்ணலாம்.
ஆமாங்க சார். இல்லை, இது நாங்கள் ஒரு டோட்டலாக கடை வச்சுருக்கோம்.
ம்
கடையில் இந்த ஜெராக்ஸு அதெல்லாம் வச்சுருக்கோமா, அதனால் கொஞ்சம் கஸ்டமர் கேட்டு வருவாங்க.
ம் அதோட ஜாயிண்டாக பண்ணுங்க. கட்டாயமாக எழுதி வச்சு 10,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கூடுதல் வருமானம் வந்துடும்.
ஆமாங்க சார். ம்
பட் அது எவ்வளோ வருமானம் வரணும், எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்கிறதுலாம் உங்களுடைய உழைப்பு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, அங்கே இருக்கிற இடம், இதெல்லாம் பொறுத்து மாறும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
நஷ்டம் இல்லைங்கிறது தான் இது 100% உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் இஷ்யூஸு, ஜிஎஸ்டி வேணும், அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் தேவையில்லை.
சரிங்க சார்.
உங்களுக்கு எதுனாலும் நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். ஓகேங்க சார். நான் என்னென்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேங்க சார். சரிங்களா?
சரிங்க சார், எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க,
ஆ சரிங்க சார்.
நான் உங்களுக்கு டீட்டெயிலாம் சென்ட் பண்ணுறேன் பாருங்கள்.
ஓகே ஓகேங்க சார். இதுதான் வாட்ஸ்அப் நம்பருங்களா?
இதே தான் வாட்ஸ்அப் நம்பரு.
ஓகே ஓகேங்க சார். ஆ
பயப்பட வேண்டிய அவசியம் தான் கிடையாது, தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு எப்போ பிடிக்கல, இல்லை சார் இது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தாராளமாக ரிலீவ் ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார். ஓகே ஓகேங்க சார். ஆ
நீங்கள் வாங்குற மந்திரா டிவைஸ் வந்து காமனான மிஷின் தான், அது எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிற மிஷின்.
சரிங்க சார்.
அதனால வேணாம்னா அந்த மந்திரா மிஷினும் கொடுத்துடலாம் மற்றவங்களுக்கு. இப்போ இந்த ஆதார் சேவைக்கு, இ சேவைக்கு, இது எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற மிஷின் தான் அந்த மிஷின்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
அதனால இதில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதனால செய்யுங்க.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ நாங்கள் எங்கள் சைட்ல இருந்து பண்ணித்தரோம்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
சரிங்களா?
உங்களது வந்து Fino payments.
ஆமாம் sir, Fino payment bank, Fino bank அதுதான் சார் நமக்கு வந்து லீகலானது.
Okay okay ஓகேங்க சார். ஆ
அதுக்கு தான் நீங்கள் போர்டுலாம் வச்சுக்க முடியும்,
ஓகே ஓகேங்க சார்.
ஐடி கார்டு, இது எல்லாமே லீகலாக பண்ணுறது.
ஓகே ஓகேங்க சார்.
ஆர்பிஐக்கு கீழே எப்படி இந்தியன் பேங்க் இருக்கோ அது மாதிரி லீகலானது.
ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க. ஓகே ஓகேங்க சார்.
வாங்க பண்ணிக்கலாம். வாங்க வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ நான் பண்ணி தரேன்.
ஓகேங்க சார். ஓகேங்க.